தேடல் சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். ஜனாதிபதி தேர்தலும் தமிழ் மக்களின் நிலைப்பாடும் என்ற இந்த பதிவிலே முக்கியமான நான்கு விஷயங்களை பற்றி பேசலாம். ஒன்று, தேர்தலுக்கு முன்னைய காலத்தில் மக்களுடைய நிலைப்பாடு. இரண்டாவது விஷயம், தமிழ் கட்சிகளும் தமிழ் மக்களின் ஆதரவும் எந்த அளவு இந்த தேர்தலிலே செல்வாக்கு செலுத்தியது. மூன்றாவது விடயம், வாக்காளர்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் அடிப்படையில் மக்களின் மனநிலை என்ன. நான்காவது விஷயம், தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு தமிழ் மக்கள் மத்தியில் இருந்த வரவேற்பு என்ன. இந்த நான்கு விஷயங்களை பற்றியும் சுருக்கமாக இந்த ஒரு பதிவிலே பேசலாம். வீடியோ பிடித்திருந்தவங்க மறக்காம வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. விரைவாக ஒவ்வொரு விஷயங்களாக பேசிவிடலாம். ஓகே, தேர்தலுக்கு முந்தைய மக்களின் நிலைப்பாடு என்று பார்க்கும்போது ஒட்டுமொத்த இளைஞர்களுக்கும் ஒரு மனநிலை தான் காணப்பட்டது. அதாவது ஏற்கனவே எனது காணொலிகளை நான் கூறியது போன்று இதுவரை நடந்த தேர்தல்களிலே மக்கள், அதாவது அரசியல் கட்சிகள் பெரும்பாலும் பேசியது இனவாதம், நாட்டின் பாதுகாப்பு, இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி தான் இதுவரை இலங்கையிலே தேர்தல்கள் நடைபெற்றன. ஆனால் இந்த முறை அதற்கு மாறாக பொருளாதார அபிவிருத்தி, மக்களின் வாழ்க்கை சுமை எவ்வாறு குறைவது, இந்த ரெண்டு விடயமும் தான் பெரிதாக பேசப்பட்ட விடயம். இதுல இந்த மக்களின் வாழ்க்கை சுமை குறைய வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு வடகிழக்கு தமிழ் பேசும் சமூகத்திலும் இருந்தது. ஆனால் இந்த தமிழ் கட்சிகளும் தமிழ் மக்களின் நிலைப்பாடும் என்ற ரீதியில் பார்க்கும் பொழுது வழமையாகவே இலங்கை தமிழரசு கட்சி தங்களுடைய ஆதரவை யாருக்கு வழங்குகின்றதோ அந்த வேட்பாளருக்குத்தான் மக்களுடைய செல்வாக்கு அதிகமாக காணப்படும். அது இந்த தேர்தலிலும் ஊர்ஜிதமாகியது. அதாவது இலங்கை தமிழரசு கட்சி இலங்கை தேர்தலிலே இரண்டாவதாக மக்களால் கணிக்கப்பட்ட வேட்பாளரான சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு தங்களுடைய ஆதரவினை வழங்குவதாக தெரிவித்திருந்தார்கள். அந்த ரீதியில் மக்களும் செயல்பட்டிருந்தார்கள். வடக்கு கிழக்கு பிரதேசங்களை பொறுத்தளவிலே அதிக வாக்குகளை பெற்றுக்கொண்டது திரு சஜித் பிரேமதாஸ் அவர்கள். இரண்டாவதாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பெற்றுக்கொள்ள, ஏனென்றால் இந்த இருவருக்குமான வாக்குகள் தமிழர் சமூகத்திலே இருக்கின்றது. இந்த இரண்டு விடயங்களையும் தாண்டி மூன்றாவதாக அதிக வாக்குகளை பெற்றுக்கொண்டவர் திரு Ariyanenthiran pakiyaselvam அவர்கள். இலங்கை இதர கட்சிகளால், அதாவது தமிழரசு கட்சி ஒரு புறம் நிற்க, முக்கியமான ஐந்து கட்சிகளும் இரண்டு பொதுக்குழுக்களும் இணைந்து ஒரு பொது வேட்பாளரை தேர்வு செய்தது பாக்கியசெல்வம் அரியநேந்திரன் அவர்கள். அவருடைய செல்வாக்கும் இந்த தேர்தலிலே கணிசமான அளவு காணப்பட்டது. சோ இங்கே கேள்வி என்னவென்றால், இந்த பொது வேட்பாளருக்கு மக்கள் வழங்கிய அந்த ஆதரவு எந்த வகையில் இந்த தேர்தலிலே செல்வாக்கு செலுத்தியது? இது ஒரு கவனிக்கப்பட வேண்டிய விடயமாக இருந்ததா? மக்கள் இவ்வாறு செய்தது சரியா? அல்லது தென்னிலங்கை சமூகத்தில் அது சஜித் தரப்பு குழுவாக இருக்கட்டும், அனுர தரப்பு குழுவாக இருக்கட்டும், எவ்வாறு இந்த தமிழ் மக்களுடைய இந்த பொது வேட்பாளர் நிலையை ஊகித்தார்கள் அல்லது எவ்வாறு நோக்கினார்கள் என்பதுதான் இங்கே கேள்வியாக இருக்கின்றது. மொத்தம் வாக்களிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை 16,26,457. இதுதான் இந்த 5 தேர்தல் மாவட்டங்களிலும் வழங்கப்பட்ட மொத்த வாக்குகள். இதிலே 41% சஜித் பிரேமதாஸ் அவர்கள் பெற்றுக்கொள்ள 3,57,348 வாக்குகளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பெற்றுக்கொண்டார். சுமார் 22%. மூன்றாவதாக Ariyanenthiran pakiyaselvam அவர்கள் 2,81,479 வீதம், சுமார் 17.3 வீதமான மக்கள் இவரை ஆதரித்திருந்தனர். நான்காவதாக ஜனாதிபதியான திரு அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் 2,41,187 வாக்குகள், 14.3 வீதமான ஒரு விகிதாசாரத்தை இவர் பெற்றிருந்தார். இந்த 14.3 விகிதாசாரமும் நிச்சயமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம், அதை பிறகு பேசலாம். ஓகே, இங்கே இந்த தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தியது சரியா பிழையா என்ற கேள்விக்கு நாங்கள் சற்று கடந்து சென்றால், உண்மையில் தமிழர் வாழ் பிரதேசங்களில் தமிழ் மக்கள் எதிர்கொண்ட, அதாவது வரலாற்று ரீதியான நிறைய விஷயங்கள் இருக்கின்றது. அதாவது இன்னுமே ஒரு இன ரீதியாக அவர்கள் அடிமைப்படுத்தப்பட்டவர்கள் போன்ற ஒரு நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். காரணம், அவர்கள் எந்த எந்த உரிமைகளை நோக்காக கொண்டு ஒரு பாரிய ஒரு எழுச்சியை முன்னெடுத்தார்களோ அந்த நோக்கம் இன்னும் நிறைவேறவில்லை. யுத்தம் நிறைவடைந்தது, இருந்தாலும் கூட அவர்கள் எதிர்பார்த்திருந்த சில தமிழ் மொழிக்கான முன்னுரிமை, மீள்குடியேற்றங்கள் கூடாது, காணி உரிமைகள், போலீஸ் உரிமைகள் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும், இவ்வாறான அத்துமீறிய, முக்கியமாக அத்துமீறிய குடியேற்றங்கள் போன்ற விடயங்களிலே இன்னுமே தமிழ் மக்களுக்கான சரியான ஒரு விடை கிடைக்கவில்லை. அந்த ஒரு நிலைப்பாட்டில் தான் இவர்கள் பொது வேட்பாளரை முன்னிறுத்துகின்றார்கள். அதாவது தமிழர்களுடைய அடையாளமாகவும் தமிழர்களுடைய தேவையை சர்வதேசத்திற்கும் இலங்கைக்கும் உணர்த்துகின்ற ரீதியிலே இந்த பொது வேட்பாளர் செயல்படுவார் என்ற ரீதியிலே, பொது வேட்பாளரின் பின்னால் நாங்கள் நிற்கின்றோம் என்ற ரீதியிலே இவர்கள் இந்த பொது வேட்பாளரை நிறுத்தியிருந்தார்கள். ஆனால் கவலைக்கிடமான விடயம் என்னவென்று சொன்னால், உண்மையில் நாடு எதிர்நோக்கி இருக்கின்ற பிரச்சனை வந்து பொருளாதார பிரச்சனை. மக்கள் வாழ்வாதாரத்திற்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு கால சூழலிலே தான் இந்த தேர்தலானது, ஜனாதிபதி தேர்தலானது இடம்பெற்றது. சோ இதிலே தனித்து நாங்கள் செயல்படுவோம், எங்களுக்கான உரிமைகள் மட்டும்தான் என்று கேட்டது இங்கே சரியா என்ற கேள்வி பல சிங்கள அரசியல்வாதிகளுக்குள்ளும் பல சிங்கள சமூகத்தவரிடையும் எழுந்துள்ளது. இதுதான் இங்கே நான் முன்வைக்கின்ற ஒரு விடயம். அதாவது பொது வேட்பாளரை நியமித்து பொது வேட்பாளரின் பின்னால் தமிழ் சமூகம் நின்றது உண்மையிலே இது ஒரு வரவேற்கத்தக்க விடயம். அவர் 2,81,000 சொற்ப வாக்குகளை எடுத்திருப்பது ஒன்று மாபெரும் வெற்றி. ஆனால் சஜித் தரப்பு சமூகமும் சிங்கள சமூகமும் அனுர தரப்பு சிங்கள சமூகமும் இதை எவ்வாறு பார்க்கின்றது என்றால், நாட்டின் எத்தனையோ பிரச்சனைகள் இப்போது இருக்கின்றது, நாடே படுகொலியில் தள்ளப்பட்டிருக்கின்றது, நாட்டின் பொருளாதார அபிவிருத்தி தேவைகள் நிறைய இருக்கின்றன. இந்த நிலையில் தமிழ் மக்கள் எங்களோடு இணைந்து செயல்பட மறுக்கின்றார்கள், எங்களோடு இணைந்து செயல்படுவதை தமிழ் மக்கள் மறுக்கின்றார்கள் என்ற ஒரு விடயம் இந்த சிங்கள மக்களுக்குள்ளே பொதுவான ஒரு கருத்தாக நிலவி இருந்தது. ஆனால் இந்த பொது வேட்பாளரில் மக்கள் கொண்டிருந்த நிலைப்பாடு, அவருக்கு வழங்கிய அந்த 17% வாக்குகள் என்பது மிக மிக பாராட்டத்தக்க வாக்கு. அதை ஒரு பாராளுமன்ற தேர்தலிலோ அல்லது மாகாண சபை நடைபெற்றால் மாகாண சபை தேர்தலிலோ மக்கள் வெளிப்படுத்தி இருந்தார். அது கிழக்கு சார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் சரி, ஒட்டுமொத்தமாக தங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் மிக சரியான தேர்வாளர்களை அவர்கள் பாராளுமன்றத்திற்கோ மாகாண சபைக்கோ அனுப்பி வைத்தார்கள் என்றால் அது ஒரு சிறந்த முடிவாக இருக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் இந்த விடயத்தை பொறுத்தவரை, ஜனாதிபதி என்ற விடயத்தை பொறுத்தவரையில் நிச்சயமாக பெரும்பான்மையிலிருந்து தான் தலைவர் வரப்போகின்றார். சோ அவரை ஆதரித்து அதன் மூலமாக எங்களுக்கான உரிமைகளை வென்றெடுப்பது என்பது இங்கே தேவையாக இருக்கின்றது. உண்மையில் ஐக்கிய தேசிய கட்சியை தமிழர்கள் எந்த அளவு ஆதரித்திருந்தாலும் கூட கடந்த காலங்களில், அதாவது யுத்த காலத்திலே, அது யாழ்ப்பாண நூலக எரிப்பாக இருக்கட்டும், 83 கலவரமாக இருக்கட்டும், இவை அநியாயமாக ஜேவிபி போன்ற குழுக்களுக்கு அதாவது சாடப்பட்டாலும் இலங்கை அரசாங்கத்தினாலே நிச்சயமாக அது அந்த ஐக்கிய தேசிய கட்சியின் அனுசரணையோடு, அரச அனுசரணையோடு இடம்பெற்ற மோதல்களும் தமிழ் மக்களுக்கு எதிரான வன்முறைகளும் தான். சோ இப்பொழுது முழு இலங்கையுமே ஒரு அரசியல் மாற்றத்தை எதிர்பார்த்திருக்கின்ற ஒரு கால சூழ்நிலை, தமிழ் மக்களும் அதோடு இணைந்து செயல்பட்டு அவர்களுக்கான உரிமைகளை வென்றெடுக்க வேண்டும் அல்லது வென்றெடுப்பதற்கான சில செயல்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. இது நிச்சயமாக சிலருக்கு மாறலாம். வேறு மாற்று கருத்து உள்ளவர்கள் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். அதே நேரம் இன்னொரு விஷயத்தை பேசலாம். இறுதியாக அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்கள் பதவியேற்றிருக்கின்றார்.
இந்த குறிப்பிட்ட 5 வடகிழக்கு தேர்தல் பிரதேசங்களிலும் இவர் 2,41,187 14 வீதமான வாக்குகள் சதவீத வாக்குகள் இவருக்கு கிடைத்திருக்கின்றன. இந்த 14% வாக்குகள் என்பது இவருடைய கட்சி சார்ந்தவர்களின் செயற்பாடுகளினாலோ அல்லது இவரின் செயல்பாடுகளாலோ வந்ததல்ல. மக்களே சிந்தித்து முடிவெடுத்து வாக்களித்த ஒரு விடயம்தான் இந்த 14 வீத வாக்குகள். ஏனென்றால் அரசியல், அதாவது தேர்தல் காலத்திலே தேர்தல் எலெக்ஷன் கம்பெயின்ஸை பொறுத்த அளவிலே வடக்கு கிழக்கு பிரதேசத்தில் இவர்கள் பெரிதாக முன்னெடுக்கவில்லை. சில கூட்டங்களை நடத்தினார்கள். இருந்தாலும் கூட அவை எந்த அளவு வெற்றி பாதையை நோக்கி அவர்களை அழைத்து சென்றது என்பது இங்கே கேள்விக்குறியாக இருக்கின்றது. 14 வீதம் எனப்படுவது முதன்முறையாக அறிமுகம் இல்லாத ஒரு அரசியல்வாதி, தென்னிலங்கை அரசியல்வாதி மக்களிடையே பெற்ற ஒரு கணிசமான வரவேற்கத்தக்க ஒரு விடயமாகவே இங்கே குறிப்பிட வேண்டும். பொது தேர்தல் முன்னோக்கி வருகின்றது. இந்த பொது தேர்தலிலே நிச்சயமாக அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்கள் தலைமையிலான அரசிற்கு, NPP அரசிற்கு மக்கள் பூரண ஆதரவினை வழங்குவார்கள் என்பதுதான் தென்னிலங்கை பிரதேச மக்களிலே காணப்படுகின்ற ஒரு முக்கியமான கருத்து. அந்த ஒரு கருத்தானது நிச்சயமாக வடகிழக்கு தமிழர் வாழ் பிரதேசத்திலும் ஏற்கப்படும். அல்லது அதே கட்சி தமிழரசு கட்சியோ அல்லது ஏனைய தமிழ் கட்சிகளையோ முஸ்லிம் கட்சிகளையோ ஆதரிக்கின்றவர்களாக இருந்தார் இந்த முறை நிச்சயமாக பாராளுமன்றத்திற்கு வருகின்றவர்கள் குற்றவாளிகள் அல்லாத சிறந்த கல்வி தகமை உடையவர்களாக அந்த மக்கள் பாராளுமன்றத்திற்கு அனுப்பி வைத்தார்கள் என்றால் நிச்சயமாக இலங்கையின் எதிர்காலம் சிறப்பாக அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. பேசலாம் இன்னொரு பதிவிலே. அதுவரை விடைபெறும் நான் என்றும் உங்களில் ஒருவன் சந்திரன். வணக்கம்.